இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculations. இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோன்னா, செவ்வாய்க்கிழமை த்ரீ சக்தி அப்படின்ற குழுக்களுக்குண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 645, 637. ஸோ நான் இன்றைக்கி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 421. சரிங்களா? அதுக்கு மட்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொஞ்சம் வீடியோ போட முடியல, கொஞ்சம் ஒர்க்கு அப்படி இப்படின்றதுனால கொஞ்சம் டைம் கிடைக்கிறப்ப தான் போடுறோம். சரிங்களா? டைம் கிடைக்கிறப்ப தான் போடுறோம். இன்னும் சொல்லப்போனால் வின்னிங் வீடியோ கூட, வின்னிங் வந்தால் கூட நம்ம வின்னிங் வீடியோ கூட நம்ம போடுறதுக்கு டிலே ஆகிட்டுருக்கு, போட முடியறதில்ல. ஸோ கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க நீங்கள். சரிங்களா? ஸோ இனிமேல் கொஞ்சம் வரேன்னு நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டோம். அட்லீஸ்ட் நைட்டு போடலனா கூட நம்ம மார்னிங்கில் இந்த மாதிரி டைமுக்கு நம்ம உங்களுக்கு வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? கொஞ்சம் வீடியோ போட்டாவே நமக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரும். எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்பு எல்லாமே வச்சுருப்பீங்க இல்லையா, அதிலெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த யூடியூப் சேனல் வந்து எல்லாத்துக்கும் போய் ரீச் ஆகட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து என்ன சொல்கிறன்றதை தெளிவாக கேளுங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறது, அந்த ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறது அப்படின்னா உங்களுக்கு புரியாது. பொறுமையாக கேளுங்க. ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ பொறுமையாக கேளுங்க. அப்போ தான் வந்து நீங்கள் இப்போ தெளிவாக கேட்டு இந்த guessing தெளிவாக புரிஞ்சாதான் நீங்கள் 240 MC guessing machine number வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுக்கும்போது மேட்ச் பண்ணி ஒரு நல்ல ஒரு வின்னிங் எடுக்க முடியும். சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ பொறுமையாக கேளுங்க. சரிங்களா? ஸோ 24/6/2024 அடிச்சு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 600 639. சரிங்களா? சொல்லியிருக்கேன் நான் வாட்ஸ்அப் சேனலை பற்றி, அதில் வந்து பார்த்துக்கோங்க நீங்கள். ஏன்னா எம்சி guessing வந்ததுக்கப்புறம் நம்ம வீடியோ எடுத்து போட முடியாதுன்றதுனால அதில் ஜஸ்ட் நம்ம மிஷின் நம்பர் guessing கொடுக்குறோம், பயன்படுத்திக்கோங்க. தெளிவாக இந்த இதை கேட்டுக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம பார்க்கலாம் friends. So ABC single board பார்த்துடலாம். இன்றைக்கி ஏபிசி சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 0. சரிங்களா? ஏ போர்டில் 0 4. சரிங்களா? 0 4 5. சப்போர்ட்டுக்கு 8ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? சப்போர்ட்டுக்கு 8ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து நான் வந்து உங்களுக்கு மார்க் பண்ணி கொடுக்குறேன். நான் சிங்கிள் போர்ட்லையும் கொஞ்சம் மார்க் பண்ணுறேன். சரிங்களா?
சிங்கிள் போர்ட்லேயும் நான் உங்களுக்கு வந்து மார்க் பண்ணி கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லாத்துலேயும் மார்க் பண்ணுறேன், கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் 4 நம்பரில் ஒரு 3 நம்பர் இல்லை 2 நம்பர் அந்த மாதிரி மார்க் பண்ணி கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஸோ பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 7 4 6 5. சரிங்களா? 7 4 6 5. இதில் வந்து நான் அதிகப்படியாக போகிறது வந்து ஒரு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. சரிங்களா? 7ஆம் நம்பரோ அல்லது 4ஆம் நம்பரோ கண்டிப்பாக வந்து வரணும். சரிங்களா? 7 4 கண்டிப்பாக வந்து வரணும். இல்லைனா ஒரு 5 0 போகுது. அதனால் வந்து நான் இங்கே வந்துடுறேங்க, 5ஆம் நம்பர் வந்துடுறேன். சரிங்களா? ஸோ இதை ரெண்டையும் பார்த்துக்கோங்க. ஸோ இங்கே 4 இருக்கிறதுனால நான் விட்டுட்டேன். பட் ஆனால் 4ஆம் நம்பர் 7 4 4 7 பேர் தான் வர மாதிரி தெரியுது, அதை கொடுத்துருக்கேன் நான். ஸோ அதனால் கவனமாக பார்த்துக்கோங்க. ஸோ சி போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் நம்ம அதனுடைய பவர் நம்ம இது பண்ணிக்கலாம், பார்த்துக்கோங்க. சி போர்டில் 5 2 4 7 0 1ன்னு கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து அதிகப்படியான கணக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5ஆம் நம்பர், சரிங்களா, ஒரு 2ஆம் நம்பர், ஒரு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகப்படியாக இருக்குங்க. ஏன்னா அதிகப்படியாக ரிப்பீட்டாக வளைச்சு வளைச்சு வந்த நம்பர்ஸ் இதுதான், திரும்ப திரும்ப வந்த நம்பர். சரிங்களா? திரும்ப திரும்ப வந்த நம்பர் இதுதான். ஸோ இதையும் தாண்டி போனால் நம்ம 0 1க்கு தாங்க போகணும். சரிங்களா? 0 1க்கு தான் போகணும். சரி, 3 நம்பர் நான் வந்து ஒரு 1ஆம் நம்பருக்கு போகிறேன். 0 கணக்கில் இருக்கட்டுங்க. சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதை நம்ம பார்த்துக்கலாம். 0 அப்படின்ற ஒரு நம்பர் வந்து நம்மளுடைய கணக்கில் வச்சுக்கோங்க. மிஷின் நம்பர் வந்தப்புறம் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ அந்த ஒரு நம்பர் மட்டும். சரிங்களா? எப்பயுமே சி போர்டு 3 நம்பர் 4 நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ கொஞ்ச நாள் வீடியோ போடலிங்க, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் 1 or 2 டேஸில் நம்ம அந்த கரெக்டாக அந்த ஃப்ளோ வந்துடும். இப்போ நாளைக்கு நாளைக்கெலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 3Dயோ தட்டி தூக்கும். சரிங்களா? ஸோ சொல்லி வச்சு வாங்கினீங்களாம்பாங்க. நம்ம எப்போல்லாம் வீடியோ போடுறோமோ அப்போல்லாம் ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. திரும்ப சொல்லிக்கிறப்ப சரி, சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இப்போ ஏபி பிசி ஏசி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதில் பார்க்குறது போனால் நான் 0 7 தான் போயிருக்கேன் நான். சரிங்களா? 0 7 ஏற்கனவே சொன்ன மாதிரி 7 4 4 7 அப்படின்ற பேர் நான் சொல்லியிருந்தேன். அந்த பேர் நான் திரும்ப எழுதியிருக்கேன் பாருங்கள். சரிங்களா? அதேமாதிரி 7 5 5 0 அந்த 0 ஏன் அப்படின்றத நான் இங்கே போட்டிருக்கேன் பாருங்கள். 5 0 0 8. சரிங்களா? சி போர்ட்லேயும் ஏ போர்ட்லேயும் ஒரு 0 வரதுக்கான காரணம் அதுதான். சரிங்களா? அப்படியே வந்து கூட நடுவில் 0 70 0 80 அந்த மாதிரி நம்பர் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம், அதுவும் வரலாம். சரிங்களா? அதேமாதிரி 1 7 8 7. சரிங்களா? 1 7 8 7 இந்த 0 வச்சு திரும்ப ஒரு பேர் 0 6. சரிங்களா? ஸோ இதை எல்லாத்தையும் தாண்டி பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் அப்படின்னா ஒரு 4 4 அந்த மாதிரி வருது. அதேமாதிரி ஒரு 7 2 கொடுத்துருங்க. இதுதான் வந்து ஏபிபிசிஏசியில் அதிகப்படியான வந்த கணக்கில் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது, guessing நல்லா அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறோம். எப்போல்லாம் வீடியோ போடுறோமோ அப்போல்லாம் ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரும். எல்லோரும் பயன்படுத்திக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 0 4க்கு போகிறேன். ஏற்கனவே நான் சொன்னேன் ஏ போர்ட்லேயும் 0 ஸ்ட்ராங்காக இருக்குது, சி போர்ட்லேயும் காமிக்கிறதுனால 0 அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான். சரிங்களா? 4 அல்லது 7 சொல்லியிருந்தேன். அதனால் நான் ஆல் போர்டில் ஒரு 4ஆம் நம்பருக்கு போகிறேன் நான்.
எக்ஸ்ட்ரா போகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு 8ஆம் நம்பர், சரிங்களா? 3 நம்பர் தான் ஆல் போர்டில் 3 நம்பர் தான் கொடுத்துருக்கு. பார்த்து பயன்படுத்திக்காங்க, யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? திரும்ப சொல்லிக்கிறப்ப சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ABC 3D numbers பார்த்தலாம். ஸோ 174, சரிங்களா? 174, 075. இந்த 808 அப்படின்ற நம்பர் ரொம்ப நாளாக வந்துட்டுருக்குங்க, சரிங்களா? அது 830ன்னு வந்தது, பவரில் வந்துச்சு. பட் இருந்தாலும் திரும்ப ரிப்பீட்டடாக வந்துட்டுருக்கு. ஸோ அதை பார்த்துக்கோங்க, 808. அதேமாதிரி 501, 510, சரிங்களா? அதேமாதிரி 450. ஸோ இந்த பேர் பார்த்தீங்கன்னா 5 0, அந்த 0 வச்சு எல்லாமே வரும். ஸோ ஃபஸ்ட் நம்பர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 7 4 அந்த இது அப்படியே பேரில் எல்லா பேர்லேயுமே அமைஞ்சிருக்கு. 074, சரிங்களா? 075 174, சரிங்களா? 174. அதுக்கு நீங்கள் 6 176 அடிச்சிட்டாங்க. ஜஸ்ட் ஒரு மாடிஃபிகேஷன் பண்ணி இந்த மாதிரி அடிக்கலாங்க, சரிங்களா? அதுக்காக தான் நம்ம வீடியோவை வந்து ஃபுல்லாக கேட்க சொல்கிறது. உங்களை வீடியோ கேட்க சொல்கிறதுக்கான ரீசன் அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 328, 258, 522, 275, பாருங்கள் ஒரு 207, 072ன்னு கொடுத்துருக்கேன். ஸோ 806, அந்த 06 சொல்லியிருந்தேன் அந்த இது. அதேமாதிரி 008, 080 அந்த பேர், சரிங்களா? அதுக்காக தான் வாயில் நான் சொல்கிறத நீங்கள் வார்த்தையை கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஆல்ட்ரு பண்ணி போகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், சரிங்களா? அந்த விஷயத்துக்காக தான் சொல்கிறோம். ஸோ 4 4 2. ஸோ இந்த மாதிரி தாங்க நமக்கு வந்து 3D numbers அமைஞ்சிருக்கு. திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. இன்றைக்கி அல்லது நாளைக்கு ஒரு 3D வந்து தட்டி தூக்குற மாதிரி தான் நம்ம கொடுப்போம். ஸோ எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. திரும்ப திரும்ப சொல்கிற ஒரே ஒரு விஷயம், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஷார்ட்கட் போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா 6 3 7 6 3 9 ஒரே பேட்டர்னில் தான் வந்திருக்கு, சரிங்களா? ஸோ இதை ஆல்ட்ரு பண்ணிங்க அப்படின்னா ஸோ 6 3 அப்படின்றத வந்து இந்த 6க்கு வந்து இந்த 3 அப்படின்னு வந்ததுனால ஒரு 8ஆம் நம்பர், இதில் இருக்கிற ஒரு 7ஆம் நம்பர் வரலாங்க, சரிங்களா? அதே மாதிரி ஒரு 4 7 வரலாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 1ஆம் நம்பர் வரலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 4ஆம் நம்பர் வரலாங்க, சரிங்களா? சி போர்டில் ஒரு 4ஆம் நம்பர் வரலாம். இல்லைன்னா ஒரு 3க்கும் நம்ம போகலாம், 3க்கும் போகலாம், 0க்கும் போகலாம். இருந்தாலும் நம்ம ஒரு நம்பரோட நம்ம நிறுத்திக்கலாம். இருந்தாலும் வந்து இந்த பேரில், சரிங்களா, ஒரு 0 வேணால் ஆட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? 0 0 வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தாங்க நமக்கு அமைஞ்சிருக்கு, சரிங்களா? ஸோ 4 7 8 7 இந்த பேர் பார்த்துக்கோங்க. இதில் நம்ம 4 7 இந்த 174 வந்திருக்கு, நமக்கும் வந்திருக்கு. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இதுக்கு அடுத்த நாள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா 637, 639. ஸோ இதுக்கு அடுத்த நாள் அடித்த நம்பர் பார்த்தீங்கன்னா 176ன்னு நினைக்கிறேங்க, சரிங்களா? 6, சரிங்களா, 7, 1 நான் இங்கே போட்டுக்கிறேங்க. சரிங்களா? 7 உள்ளாரையும் போட்டுக்கலாம். இந்த 6 7 பேட்டர்னுக்காக அப்படியே போட்டுக்கிட்டோம். ஸோ இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக எப்படி பார்த்தாலுமே வந்து இந்த 9ஆம் நம்பர்னால இதனுடைய பவர் ஒரு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக தாங்க இருக்குது. சரிங்களா? 4ஆம் நம்பருக்கான வாய்ப்போ அல்லது ஒரு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இல்லைன்னா ஒரு 3ஆம் நம்பரே போகலாங்க. ஸோ இந்த மாதிரி தான் சி போர்டு அமையுது. இதை தான் நம்மளும் கொடுத்துருக்கோம், 4 1 கொடுத்துருக்கோம். சரிங்களா? பார்த்துக்கோங்க. ஸோ இங்கே பார்க்குறப்ப ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம 6 கொடுத்துருக்கோம். சரிங்களா? 6 அப்படின்னாவே நம்ம இங்கே போன நம்பர் வந்து ஒரு 4ஆம் நம்பர் போனோம், ஒரு 8ஆம் நம்பர் போயிருக்கோம். சரிங்களா? 4 8 போயிருக்கும், ஒரு 0வும் போட்டுக்கலாங்க. இதுதான். ஸோ இந்த ஷார்ட்கட்டில் பார்த்தீங்கன்னா 3 நம்பர் உங்களுக்கு தெரியலைங்களா? அதை பார்த்துக்கோங்க. இந்த ஷார்ட்கட்டில் பார்த்தீங்கன்னா 3 நம்பர் உங்களுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் வந்து ஒரு 7ஆம் நம்பர் போகலாம். சரிங்களா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9ஆம் நம்பர் போகலாம். ஸோ 7 அப்படின்னா இங்கே வந்து ஒரு 8ஆம் நம்பரும் போகலாங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு ஷார்ட்கட்டு. நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing தந்துட்டுருக்கோம், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்பர் இது, ரெண்டாவது நம்பர். சரிங்களா? இது மூணாவது நம்பர், இது வந்து நாலாவது நம்பர், இது வந்து அஞ்சாவது நம்பராக கொடுக்குறேன். 5 நம்பர் ஷார்ட்கட்டில் வந்திருக்கு. அந்த மாதிரியான பேர் எங்கே நம்ம இங்கே 3Dயில் வந்திருக்கோ அதை கண்ணை மூடிட்டு எடுத்து ப்ளே பண்ணுங்கள். இல்லை மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுத்தோம்னா அதை நீங்கள் மேட்ச் பண்ணி ப்ளே பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. சரிங்களா? திரும்ப சொல்லிக்கிற மாதிரி என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.